கிழக்கு மாகாண சுகாதார அமைச்சர் அவர்களே, நேற்று 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வசந்தம் தொலைக்காட்சியில் அதிர்வு நிகழ்ச்சியில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் தலைமையான அப்துல் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் கலந்து கொண்டார்கள். பல கேள்விகள், நியாயபூர்வமான கேள்விகளும் அறிவிப்பு சார்ந்த கேள்விகள் பல கேட்கப்பட்டு அதற்கு தலைவர் அவர்கள் பதிலளித்த துணியானது பதிலளித்ததுக்கு பிற்பாடு தலைவர்கள் வழமை போல் மழுப்பிவிட்டார், ஒழுங்கான முறையில் அந்த கேள்விகளுக்கான பதில்கள் அமையவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு பரவலாக வலைத்தளங்களில் பேசப்பட்டு வருகின்ற அந்த நிலையிலே தலைவர் அவர்கள் அட்டாளச்சேனைக்கு அளிக்கப்பட்டிருந்த வாக்குறுதியானது பாராளுமன்ற தேர்தல் காலத்தில் தேசிய பட்டியல் தருவதென்று அதற்கு முன்பும் பல வாக்குறுதிகள் தலைமையினால் அளிக்கப்பட்டிருந்து இப்பொழுது கட்சியின் செயலாளர் நாயகம் ஹசன் அலி அவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சினைக்கு ஒரு முடிச்சு போடும் விதத்தில் ஹசன் அலிக்கு அந்த தேசிய பட்டியல் கொடுப்பதில் பாதகமில்லை, அவ்வாறான வாக்குறுதி வழங்குவதிலும் பாதகமில்லை என்று கூறியிருக்கின்ற மையினை அட்டாளைச்சேனை ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் கோட்டையாக இருக்கின்ற அதே நேரத்தில் அந்த அந்த தொகுதியினை அந்த பிரதேசத்தினை மையப்படுத்துகின்ற ஒரு அரசியல் தலைமையாக நீங்கள் இருக்கின்றீர்கள். கட்சியின் தலைமைக்கு ஒரு விசுவாசமாக இருக்கின்ற அதே நேரத்திலே கிழக்கு மாகாண சுகாதார அமைச்சர் என்ற முக்கிய பதவியினை வைத்து வருகின்ற நீங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக எவ்வாறு உங்களுடைய கருத்து அமைகின்றது?
இப்ப என்னண்டா, கட்சி தலைமைத்துவம் வாக்குறுதி அட்டாளச்சேனைக்கு தாரண்டு வாக்குறுதி அளித்திருக்கிறார். அதன் அடிப்படையில ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் அவர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு தலைவர், அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை என் மீது இருக்கிறது, மக்கள் மீது இருக்கிறது. இதுல கட்சியின் வேறுபட்டவர்கள் சில கருத்துக்களை சிலருக்கு நீங்கள் ஊடகவியலாளர்களாக இருக்கிறீர்கள், அந்த கருத்துக்களை வைத்து எனக்கு கேள்வி கேட்பது என்பது ஒரு வருத்தமாக இருக்கின்றது. ஏனென்றால் கிழக்கு மாகாணத்தில் வந்து சுகாதார அமைச்சு பதவி என்பது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர்கள் எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள் அட்டாளத்தினை கொண்டு. அதிலும் விசேடமாக அட்டாளத்தினை தேசிய பட்டியல் வழங்க வேண்டும் என்ற ஒரு முழு நோக்கோடு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் மற்றும் ஏனைய பிரதேசங்களில் பாரிய அழுத்தங்கள் வருகின்றது என்று நான் கூட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரோடு பேசிய போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய தேசிய பட்டியல் என்பது அட்டாளத்தினை நிச்சயமாக வாக்குறுதியை எங்களுக்கு வழங்க வேண்டும் தலைவர் அவர்கள் தயாராக இருக்கிறார் என்ற ஒரு மாற்று கருத்து இல்லை.
கிழக்கு மாகாண சுகாதார அமைச்சர் அவர்களே, அதாவது இந்த முடிச்சு அந்த கிழக்கு மாகாண அதாவது கட்சிக்கு இருக்கின்ற ஹசன் அலி அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் தலைமைத்துவத்துக்கும் இருக்கின்ற பிரச்சினைக்கு ஒரு முடிச்சு போடும் விதமாக இந்த தேசிய பட்டியல் விவகாரமானது ஹசன் அலி அவர்களுக்கு கொடுக்கப்படலாம் என்ற ஒரு கருத்தினை, அதாவது கட்சியின் தலைமையானது காலத்துக்கு ஏற்றவாறு அந்த முடிவினை எடுத்திருக்கின்றது என்று உங்களுடைய அட்டாளச்சேனையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர் ஒரு கருத்தினை இம்போர்ட் மிரருக்கு தெரிவித்திருந்தார்.
முக்கியமாக அந்த பதவி உங்களுக்குத்தான் அது வர வேண்டும், தேசிய பட்டியல் கொடுக்கப்பட வேண்டும் என்ற அந்த நிலைமை உங்களுக்குத்தான் இருக்கின்றது. அதனை நீங்கள் அந்த அதாவது பிரதேச சபை உறுப்பினர், முன்னாள் உறுப்பினர் காலத்தின் கட்டாய தேவையாகவும் காலத்துக்கு ஏற்றவாறு தலைமைத்துவம் சரியான முடிவு எடுத்திருக்கின்றது என்ற அந்த அவருடைய அறிக்கையினை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
நிச்சயமாக ஹசன் அலி அவர்களுக்கு பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் என்றால் மாற்று விடயங்கள் இருக்கின்றது. ஏனென்றால் தேசிய பட்டியல் என்பது இரண்டு விடயங்கள் இருக்கின்றது. அதிலும் திருகோணமலை மாவட்டத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் வழங்கியிருக்கின்றார். அதோடு இன்னும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் அவர்களுடைய வியூ என்பது, தலைமைத்துவம் என்பது அது மாற்று கருத்து இல்லை. வாக்குறுதி என்பது நிச்சயமாக நிறைவேற்றுவதற்குரிய வழிகளை தலைவர் அவர்கள் வழங்குவார்.
அப்படி என்றால் உங்களுடைய கட்சியின் தலைமையானது தற்பொழுது இடம்பெற்று வருகின்ற இந்த கட்சிக்குள் இருக்கின்ற செயலாளர் நாயகத்தின் பிரச்சினைக்கு முடிச்சு போடும் வகையிலே தேசிய பட்டியலை கொடுத்து அதற்கு பிற்பாடு மீண்டும் உங்களுடைய அட்டாளைச்சேனை பிரதேசத்துக்கு இந்த தேசிய பட்டியல் உங்களுடைய கட்சியின் தலைமையினால் நீங்கள் நம்புகின்ற அடிப்படையிலும் பிரதேச மக்கள் நம்பிக்கையோடு இருக்கின்ற வகையிலும் உங்களுடைய கட்சியின் தலைமை இந்த தேசிய பட்டியலை அட்டாளைச்சேனைக்கு ஏதாவது ஒரு வகையில் கொடுக்கின்ற நம்பிக்கை இன்னும் உங்களிடம் இருக்கின்றது.
நிச்சயமா மக்கள் என்னுடைய எதிர்பார்ப்பை விட மக்களினுடைய எதிர்பார்ப்பு அதில் கணிசமாக இருக்கின்றது என்றதில் எந்த மாற்று கருத்துமே.
பொதுவாக இந்த தேசிய பட்டியலானது அட்டாளைச்சேனை பிரதேசத்துக்கு, முஸ்லீம் காங்கிரசின் கோட்டையாக இருக்கின்ற அட்டாளைச்சேனை பிரதேசத்துக்கு வழங்கப்பட வேண்டும் என்றால் யாருக்கு இந்த தேசிய பட்டியல் வழங்கப்பட வேண்டும்? இதற்கு யாரு தகுதியானவர்? பொதுவாக பார்க்க போனால் கட்சியின் தலைமையோடு மிகவும் அந்யோன்யமாகவும் அந்த அட்டாளைச்சேனை பிரதேசத்தினை ஒரு ஒருமைப்பாட்டுடன் வைத்திருக்கின்ற நீங்கள் தான் தகுதியானவர் என்று பரவலாக பேசப்படுகின்றது. அந்த வகையிலே உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக நான் மக்கள் பிரதிநிதியாக மக்கள் அந்த பிரதேசத்தில் என்னை தெரிவு செய்திருக்கின்றார்கள். ஆனால் கட்சியினுடைய தலைமை எடுக்கின்ற முடிவு எவ்வாறாக இருக்கும் என்று எனக்கு நிச்சயமாக தெரியாது. ஏனென்றால் முழுமையாக அர்ப்பணிக்கின்றவர்களாக நான் இயங்குகிறேன். அந்த கிழக்கு மாகாணத்தில் சுகாதார அமைச்சை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தந்து அந்த பாரிய பணிகள் மூன்று இன மக்களுக்கும் பாரிய சமூக இருபாவற்ற முறையில் சேவைகளை மிகவும் சிறப்பாக ஆற்றி வருகின்றன. அதிலும் விசேடமாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் அவர்களை மற்றும் கட்சியினுடைய உறுப்பினர்கள் ஏனைய பிரதேசங்களில் இருக்கின்றவர்களை திருப்திகரமாக நான் அந்த தேர்தல் சென்று வருகிறேன். அதனை தலைவர் அவர்கள் நிச்சயமாக நிகழ்ச்சி செய்வார்கள் நான் நினைக்கிறேன்.
பொதுவாக சுகாதார அமைச்சர், மாகாண சபை சுகாதார அமைச்சர் அவர்களே, பொதுவாக அம்பாறை மாவட்ட பிரதேசத்தில், அதாவது சாய்ந்த மருதுக்கு தனியான பிரதேச சபை, அட்டாளைச்சேனைக்கு முக்கிய பிரச்சனை அந்த தேசிய பட்டியல் வழங்கப்படும் என்ற பிரச்சனை நேற்று இரவு வசந்தம் தொலைக்காட்சி டிவியிலே இருந்த அதிர்வு அரசியல் சம்பந்தமான அந்த விவாதத்திலே பயங்கரமாக விமர்சிக்கப்பட்டது. அது தலைவர் அவர்களுக்கு ஒரு பின்னடைவாய் கொடுத்திருக்கின்றதாகவும் தலைவர் சரியான பதிலினை கொடுக்கவில்லை என்றும் மழுப்பி விட்டார் என்றும் பரவலாக வலைத்தளங்களில் பேசப்படுகின்றது. இது சம்பந்தமாக கட்சியின் முக்கிய உறுப்பினர் என்ற வகையிலும் தலைமைத்துவத்துடன் நெருங்கிய உறவினை பேணி வருகின்ற அட்டாளைச்சேனை பிரதேசத்தைச் சேர்ந்தவர், கோட்டையின் வசிப்பவர் என்ற வகையிலும் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமாக தலைமைத்துவம் என்பது உடனடியாக அதிரடி நடவடிக்கைகள் என்பது அது அடக்கி வாசிக்க வேண்டிய தேவைகள் இருக்கின்றது. கட்சியினுடைய தலைமை நேற்றிரவு வசந்தத்தில் கொடுத்த பேட்டிகளும் எதிர்மொழிகளும் சரியாக நான் கருதுகின்றேன். ஆகவே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்வார் என்ற நம்பிக்கையின் மீது உறுதியாக இருக்கின்றது. அதை சரியாக செய்தார்கள்.
செயலாளர் பிரச்சினைக்கு முன்பாக, அதாவது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு சூட்டோடு சூடாக ஹசன் அலி அவர்களுக்கு இந்த தேசிய பட்டியல் விவகாரத்தினை தேசிய பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கும் என்றால் தலைமைத்துவமும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் கட்சியும் இவ்வாறான ஒரு உட்பூசலை எதிர்நோக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது மக்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் அவர்கள் நேற்றைய பேட்டியின் போது எடுத்த போது பேராளமான மாநாடு இருக்கின்ற போது அவர்களுக்கு ஹசன் அலி அவர்களுக்கு பிற்பாடு பேராளர் மாநாட்டில் அவற்றோட உறுப்பினர்கள் எடுக்கின்ற தீர்மானத்துக்கு பிறகாக அவரை மீண்டும் கட்சியில் செயலாளர் பதவி வழங்குவதற்காகவும் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் அவர்கள் அந்த பேட்டியின் போது வழங்கியிருந்தார்கள் வாக்குறுதிகள். இருந்த போதிலும் கட்சியினுடைய தலைமை என்பது சில விஷயங்களை ஓப்பனாக ஒரே ஒரு இடத்தில் ஒற்றுமிட்டு வழங்குவது என்பது அது ஒரு விடயமாக இல்லை. ஆனால் பக்குவமாக சில விடயங்களை கட்சியினுடைய தலைமை என்று சரியாக அதை முன்னெடுத்துக் கொள்வது.
கௌரவ சுகாதார அமைச்சர் அவர்களே, அதாவது கட்சியின் தலைமையானது நேற்று இரவு நடந்த அந்த விவாதத்தில், அதாவது அதிர்வு நிகழ்ச்சியில் முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதாவது அக்கரப்பத்து, அதாவது வவுனியா, காத்தான்குடி போன்ற பிரதேசங்களில் வாழுகின்றவர்கள் அதாவது பேர் வைக்கக்கூடாது கட்டிடங்களுக்கு. மர்ஹூம் அஷ்ரப் அவர்கள் கூட வைத்திருந்தமையானது, அவருடைய பெயரை வாழும்போது வைத்திருந்தமையானது பல கட்டடங்களுக்கும் பல நிறுவனங்களுக்கும் அது பிழை, அவருடைய மரணத்துக்கு பின்புதான் சமூகம் வைக்க வேண்டும் என்ற கருத்தை கூறியிருந்தார். அது பெருந்தலைவர் அஷ்ரப் அவர்களை உங்களுடைய கட்சியின் தலைமை தற்பொழுது விமர்சித்ததாக கூறப்படுகின்றது. இந்த கருத்துக்கு நீங்கள் உடன்படுகின்றீர்களா அல்லது கட்சியின் தலைமை கூறியது சரியா?
கட்சியினுடைய தலைமை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய தலைமை என்பது அன்று தேசிய தலைவர் மர்ஹூம் MHM Ashraf அவர்கள் தலைவர் அவர்கள் அன்று அதாவுல்லா ஷாத் போன்ற கட்சி வேறுபாடு இருந்த போது முஸ்லிம் காங்கிரஸ் என்ற ஒரு ஒத்துழைப்பிலே எல்லோரும் இயங்கிய வரலாறுகள் இருக்கின்றது. இன்று அமீர் அலி என்றும் அதாவுல்லா அரங்க் என்றும் ரிஷாட் என்றும் பெயர்களை சூட்டுகின்ற போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய அடையாளம் சரியாக மௌனமாக சரியாக நேர்த்தியாக செய்யக்கூடிய தலைமை இந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இந்த நல்லாட்சியினூடாக பாரிய அபிவிருத்திகளை எல்லா பிரதேசங்களிலும் மாவட்டங்களிலும் மாகாணங்களிலும் தேசிய ரீதியாக பாரிய நிதிகளை ஒதுக்கீடு செய்து பாரிய நிதி திட்டங்களை நகர அமைப்பினூடாகவும் அதே போன்று நீர்வளங்கள் நிதி அமைப்பினூடாகவும் பாரிய அபிவிருத்திகளை செய்கின்றார்கள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் அவர்களுடைய வேண்டுகோள் என்னவென்றால், தான் இனவாதம் என்று தேசிய ரீதியாக எல்லா நிதிகளையும் முழுமையாக முழு மக்களுக்கும் பங்களித்து செய்ய வேண்டும் என்ற பேரில் இவர் பேரை நாமத்தை சூட்ட வேண்டும் என்ற விடயத்தில் அவர் எப்போதும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய தற்போதைய தலைவர் அவர்கள் விரும்புவதில்லை. ஏனென்றால் தான் அபிவிருத்திகளை செய்கின்ற போது அந்த அபிவிருத்தி தன்னுடைய படைப்பு தன்னுடைய இறைவன் அல்லாவுக்கு தெரிந்தால் மாத்திரம் போதும் என்ற ஒரு விடயத்தில் அவர் மிகவும் தெளிவாக இருக்கின்றார்.
கௌரவ சுகாதார அமைச்சர் அவர்களே, அதாவது பெருந்தலைவர் அஷ்ரஃப் அந்த பிரச்சனைக்கு பிற்பாடு முக்கியமான ஒரு கேள்விக்கு பதிலளிக்கின்ற போது உங்களுடைய தற்போதைய தலைமையானது சல்மான் அவர்களுக்கு தேசிய பட்டியல் வழங்கப்பட்ட விவகாரமானது சல்மான் அவர்கள் தனக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமானவர் என்றும் கட்சியின் நான் கேட்கின்ற நேரத்திலே அதனை ராஜினாமா செய்து தனக்கு தரக்கூடிய உயர்பீட உறுப்பினர் என்ற ஒரு வார்த்தையினை கூறியிருந்தார். அப்பொழுது ஏனைய 89 பேராக இருக்கின்ற ஏனையவர்களாக இருக்கின்ற உயர்பீட உறுப்பினர்கள் மத்தியில் அவருக்கு உங்களுடைய கட்சியின் தலைமைக்கு நம்பிக்கை இல்லையா? இதனை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா அல்லது தலைமைத்துவம் எடுத்த முடிவானது சரி என்று நீங்கள் பார்க்கின்றீர்களா?
உண்மையிலே சல்மான் என்பது சல்மான் கட்சியின் பாரிய பங்களிப்புகளை உச்சவிடத்திலிருந்து பாரிய இந்த கட்சிக்காக பாரிய பங்களிப்புகளை செய்கின்றார். நினைக்கின்ற வேளையில் நினைக்கின்ற சந்தர்ப்பத்தில் கட்சியினுடைய தலைமை எவ்வாறு கட்டளையிடுகின்றார்களோ அதை செவிமடிக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தான் சல்மான் இயங்கிக் கொண்டிருக்கிறார்.
கடைசியாக கௌரவ சுகாதார அமைச்சர் அவர்களே, அதாவது அட்டாளைச்சேனையை பிரதிநிதிப்படுத்தி அட்டாளைச்சேனை ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் கோட்டையாக இருக்கின்ற அந்த பிரதேசத்துக்கு ஒரு தலைமைத்துவத்தினை வகிக்கின்ற நீங்கள், ஒரு சுகாதார கிழக்கு மாகாணத்தின் சுகாதார அமைச்சராகவும் இருக்கின்ற நீங்கள், அதாவது அப்துல் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் இரவு கூறியதை போன்று, அதாவது ஹசன் அலி அவர்களுக்கு கொடுப்பதில் எந்த பாதகமும் இல்லை என்ற அடிப்படையிலும் முக்கியமாக 9ஆம் தேதி ஹசன் அலி அவர்களுக்கு தேசிய பட்டியல் கொடுக்கப்பட்டால் உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
நிச்சயமாக மாற்று விளக்கங்கள் கட்சியினுடைய தலைமை எடுக்கின்ற விடயத்தில் நான் எடுக்கின்ற விடயங்கள் என்றால் என்னுடைய கட்சியினுடைய தலைமை எடுக்கின்ற முடிவில் அட்டாளத்தினுடைய தேசிய பட்டியல் விடயத்தில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாமல் அவர் சரியாக செவிமடிப்பார் என்ற விடயத்தில் நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன். அதை விட்டு அட்டாளத்தினுடைய பிரதேசம் ஏனைய பிரதேசங்கள் நம்பிக்கையோடு இருக்கின்றார்கள்.
நம்பிக்கையோடு இருக்கின்றார்கள் என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். பல தடவைகள் அந்த கோட்டையாக கருதப்படுகின்ற பிரதேசத்துக்கு வாக்குறுதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. கசனலி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதுக்கு பிற்பாடு அட்டாளைச்சேனை பிரதேசத்தின் தலைமைத்துவமாக இருக்கின்ற நீங்கள் அட்டாளைச்சேனை மக்களுக்காக எதனை கூற இருக்கின்றீர்கள்?
நிச்சயமாக தலைவர் அவர்கள் அதனை மாற்றுக்கருத்தில் இருந்து அவர் அதை சரியாக செய்வார். ஏனென்றால் தேசிய பட்டியல் என்பது இரண்டு தேசிய பட்டியல் இருக்கின்றது. இதனை எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு தலைமைதான் இன்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் தலைவர் அவர்கள்.
நன்றி கௌரவ சுகாதார அமைச்சர் அவர்களே. இந்த நேரத்தில் எங்களுடைய பேட்டியினை இணைய நாளிதழுக்காக தந்தமைக்காக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி சுகாதார அமைச்சர் அவர்களே.
நன்றி.